ஹீரோயின் மேடம், ஒரு ஒரு கேள்வி. அதாவது நீங்க அருமையா நடிப்பீங்க, நான் கூட ஏன் தொடர்ந்து பண்ண முடியல, தமிழோட மலையாளத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ? ஏன்னா மலையாள ஆர்டிஸ்ட் மலையாளத்துலேருந்து வரவங்க இங்கே சூப்பர் ஸ்டார் ஆயிடுறாங்க, அதாவது ஹீரோயின்ஸு இங்கேயே அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. நீங்க மட்டும் தமிழ்ல ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி தான் பண்ற மாதிரி தெரியுது. என்ன காரணம்?
நான் மலையாளம் படம் பண்ணவே இல்லைங்க. த திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ ஆமாம், செலக்ட் பண்ணி தான் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ அப்படி தமிழ்லன்னு இல்லை, ஜென்ரலாகவே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்து தான் நான் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ நான் மலையாளம்லேருந்து இல்லை, நான் நான் பெங்களூரியன். ஸோ எல்லா எல்லா பாஷையும் பேசுவேன் நான். தமிழ் தமிழ் வந்து மலையாளத்துக்கு விட பெட்டராக பேசுவேன் தமிழ்.
விஜய் சேதுபதி
வணக்கம். சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. I think மோரலஸ் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன். இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது it was one of the most happiest experiences of my life. ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க, எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே, from Sethupathi sir to director to எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லெங்க்ல எல்லாரும் இருந்தோம். ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லாரும். ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன், ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது. ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு எல்லாருமே காரணம். ஸோ எனக்கு personally it was one of the happiest shoots. And எனக்கு I am the most confident about this film. இந்த ஃபிலிம் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். So yeah, I hope you all like it and நன்றி.
விஜய் சேதுபதி சார், இந்த படம் தலைவன் தலைவின் தலைப்பு டைரக்டரும் பேசும்போது சொல்லிட்டாரு, டைவர்ஸை பற்றி நிறைய பேசுதுன்னு. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு மாதிரி தெரியுது.
ஆமாம் சார்.
ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகிட்டுனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவங்க இப்படி தான் திருந்த மாட்டாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த புதுசாக வரவங்களுக்கு நிறைய சண்டை பிரச்சனை, அது இப்போல்லாம் நிறைய டைவர்ஸ் ஆகுது. உங்களோட அனுபவத்தில் ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி போகணும்னு சொல்லுவீங்க?
சார், முதல்ல இது வந்து இதுக்கு ஒரு பொதுவாக சொல்கிறதுக்கு எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது அது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பர்சனல். ஓகே. ஆனால் சில சமயம் நம்மளா முடிவு எடுக்கிறோம்ல, பண்ணிக்கலாம்னு தோணுது, சில சமயம் சண்டை போடலான்னு தோணுது. அது டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது, வேகமாக இல்லாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது. அதுவுமே அவங்களுடைய சொந்த அஹ், இதுதானே ஒரு முடிவு தானே ஒழிய வெளியிருந்து ஒருத்தர் சொல்ல முடியும் இல்லை. பட் அவசரப்பட வேணாங்கிறது தான் அதிகபட்சம், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிறது வேற ஒன்றும்.